ஜீரோ பட்ஜெட்டில் தான். வீட்டில் இருக்க பொருளையே வச்சு அதை பந்தல் அமைச்சு, அந்த பந்தலில் வந்து இந்த மேரக்காவை நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ மேரக்காலாம் வந்து நல்லா வந்திருக்குது. இந்த மல்டி கிராப்புன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இந்த கிழகோசு இதெல்லாம் வந்து நீலகிரிக்கே உண்டான ஒரு காய்கறி. இது வந்து ஸ்விஸ் சாடுன்னு சொல்லி, இந்த ஸ்விஸ் சாடை வந்து இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இதில் வந்திருக்கு. அந்த சாடு வந்து நாங்கள் ஆர்என்டியில் பார்க்கும்போதே பார்த்தோம். இந்த கீரை வந்து நம்ம ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி பஞ்ச் பண்ணி 4 நம்பரை வந்து நம்ம போடுறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 4 பெட்டு தேவை. இப்போ இது வந்து ஒரே பைப்பில் வந்து இதை வந்து நம்ம கொண்டு வந்துடுறோம். பாலாக்கும், சாடு, ஸ்வீட் டர்னிப்பு இதெல்லாம் வந்து இந்த பைப்பில் வந்து விளையக்கூடியதுன்னு நாங்கள் வந்து ஒரு இதுக்கு வந்துட்டோம்.
அது வந்து ஜப்பான்லேருந்து நாம தான் ஃபஸ்ட்டு இங்கே டெவலப் பண்ணது நீலகிரிஸில். அது நல்ல ஒரு டேஸ்டியாக இதுவாக இருக்கும்.
சாயில் மீட்டர்னு சொல்லி இந்த மீட்டரை வந்து வாங்கி கொடுத்து இதை எப்படி டெஸ்ட் பண்ணணும், மண்ணில் என்ன பிஹெச் இருக்குது, மண்ணில் என்ன ஃபெர்டிலிட்டி இருக்குது, மண்ணில் என்ன லைட் இருக்குது, எல்லாமே இது ஒன்றுமே இதை கண்டுபிடிச்சி தரலான்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு. இதை நான் பேஸ் பண்ணி தான் வந்து நான் வந்து என்னுடைய கம்போஸ்ட்டு, என்னுடைய மண் வளத்தை வந்து நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஃப்ரூட்ஸும் டெஸ்ட் பண்ணிக்கலாம், வெஜிடபிள்ஸு, மீட்டு, ஃபிஷ் நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் இங்கே இருக்கும். அந்த நைட்ரேட் இங்கே இருக்குது. நீங்கள் போடுறீங்களா கெமிக்கல்ஸு, அது வந்து ஜாஸ்தி ஆக ஆக அது நம்ம உடம்பு போகும். அதே நைட்ரேட் வந்து இந்த கேன்சர் காசிங் இந்த உடம்புக்கு வந்து மோசமாக இருக்குது. அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இது கொஞ்சம். ஒரு சீடருன்ட்டு அமெரிக்காவிலேருந்து ஒரு சின்ன மெஷின், அதை வந்து நான் தோட்டத்தில் வந்து நான் ஃபார்மில் வந்து காட்டுக்கிறேன். வந்து ஒரு 21 விதை எல்லா தானியங்களும் அங்கே போட்டுக்கலாம். அந்த பிளேட் இருக்குது, பிளேட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வீல் ரொட்டேட் ஆகும். இது கரெக்டாக ஸ்பேஸ் பண்ணி போட்டுடும். அப்போ வந்து நமக்கு சீடும் வேஸ்ட் ஆகாது. அதே சமயத்தில் இது நம்ம காஸ்ட்டும் கம்மியாகும், ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் கம்மியாகும்.
நீலகிரின்றதுனால இங்கே வந்து சோலார் இருந்தால் தான் கொஞ்சம் விதையை வந்து உலர்த்துறதுக்கு, காய வைக்கிறதுக்கு பயன்படுது. அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து இந்த சோலாரில் வச்சு நாங்கள் வந்து எல்லாத்தையும் விதை எல்லாத்தையும் சேகரித்து அந்த விதையை வந்து இதில் வந்து சீக்கிரமாக காய வச்சு பக்குவமாக எடுத்து அதை வந்து மறு விதைப்புக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். நாங்கள் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ன்னும் போது இந்த கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா இதை கட் பண்ணி இதில் வச்சு காய வச்சு அதை வந்து நாங்கள் வந்து ஃப்ளேக்ஸாக பண்ணுறோம். ஃப்ளேக்ஸாக பண்ணி குழந்தைங்களுக்கும் அப்புறம் இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி நாங்கள் வந்து ஃபார்மில் வந்து பெரிய சோலார் ஒரு பவர் ஒன்று வச்சுருக்கோம் நாங்கள். இது வந்து இங்கே ஆர்என்டிக்காக எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். இதுவும் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த இது வந்திருக்கு. நமஸ்காரம். நாங்கள் Aurumo Natural Farm Kulisolai பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம், நிறையா சொல்லியிருந்தோம் உங்களுக்கு. அது எப்படின்னாக்கா நாங்கள் அங்கே ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு ரிசர்ச் மாதிரி இங்கே ஒரு ஆர்என்டி பண்ணிகிட்டு இருந்தோம் Ooty யில். வீட்டு பின்னாலேயே இருக்கிற இடத்த வந்து நாங்கள் உபயோகப்படுத்தி எப்படி பண்ணணுன்றதுக்காக ஆரம்பித்தோம்.
நீர் முக்கியன்றது வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. அப்போ இங்கே வந்து எந்த தண்ணியை வந்து நம்ம வந்து மழை நீரை வந்து சேகரிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்காக என்ன பண்ணோம்னாக்கா, நாங்கள் மேலெல்லாம் தோணி கட்டி எல்லாம் பண்ணி அத்தனை தண்ணியவும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து தான் இதை கொண்டு வந்தது தான் இந்த ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டியானப்பட்டது இங்கே இருக்குது. இந்த தொட்டியில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 15,000 லிட்டர் தண்ணி வந்து சேவ் ஆகுது. அதில் வந்து நாங்கள் மீன் வளர்ப்பு பண்ணோம்னாக்கா, அதை வந்து நாங்கள் வந்து தேவையான உரத்தை வந்து இதுலேருந்து எடுத்துக்கலான்றதுக்காக மீனையும் வளர்க்க ஆரம்பித்தோம். நீங்கள் மீனையும் இதுலேருந்து நீங்கள் பார்க்கலாம், மீன் எவ்வளோ இருக்குது, அந்த மீனை வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணி எங்களுக்கு வந்து ஒரு முழு அளவில் இந்த கார்டனுக்கு தேவையான தண்ணி அதிகபட்சமாகவே இருக்குது. அடுத்ததாக வந்து ஒரு உயிர் வேலிக்காக நாங்கள் யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் இந்த மக்காச்சோளத்தை வந்து இந்த மாதிரி உயிர் வேலியாக போட்டு பார்க்கலான்னு உயிர் வேலி போட்டு பார்த்தோம். இந்த மக்காச்சோளமும் வந்து உயிர் வேலியில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. எல்லா பூச்சிக்கள் எல்லாமே வந்து அதில் இருக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த உடனே சரி சந்தோஷமாக இந்த உயிர் வேலியை வந்து தோட்டத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம். அசோலாவில் வந்து நல்ல நைட்ரஜன் ஃபிக்சேஷன் இருக்குன்னு கேள்விப்பட்ட உடனே நாங்கள் வந்து கேவிகே வந்து எங்களுக்கு வந்து இந்த அசோலா பெட்டை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பெட்டை வாங்கிட்டு வந்து வச்சு அதுலேயும் மழை நீரை சேகரித்து அந்த மழை நீர்லேயே நாங்கள் வந்து அசோலாவை போட்டு அசோலா வளர்த்து ஹார்வெஸ்ட் பண்ணி அந்த அசோலாவை வந்து நாங்கள் தேவையான அளவுக்கு வந்து செடிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயும் ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக யோசனை பண்ணும்போது தான் கொடி வகைகள் என்னத்தை கொண்டு வரலாம். நீலகிரியில் வந்து இந்த மேரக்காய் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நாட்டு வகையான மேரக்காவை கொண்டு வரணுன்றது எங்களுடைய மனசார ஒரு ஆசை. அந்த இதை கொண்டு வரதுக்காக நாங்கள் வந்து ஜீரோ பட்ஜெட்டில் தான் வீட்டில் இருக்க பொருளையே வச்சு அந்த பந்தல் அமைச்சு அந்த பந்தலில் வந்து இந்த மேரக்காவை நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ மேரக்காலாம் வந்து நல்லா வந்திருக்குது. மேரக்காவை நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து அடாப்ட் பண்ணி எப்படி பண்ணுன்றதுக்காக பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் கொஞ்சம் இந்த மல்டி கிராப்புன்னு சொல்லுவாங்க, அந்த வகையில் வந்து இந்த கிழகோசு இதெல்லாம் வந்து நீலகிரிக்கே உண்டான ஒரு காய்கறி. அந்த கிழகோசையும் இங்கே போட்டு எடுத்திருக்கோம். சின்ன சின்ன வீடுங்களில் வசிக்கிறவங்க வந்து எங்களுக்கு இது மாதிரி பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னும் போது ஐயா அவர் வந்து கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து என்னுடைய மென்டர் அவர் தான். அவருடைய இதில் தான் நான் வந்து நடந்துகிட்டே இருக்கேன். எல்லாமே அவருடைய எது இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்குவேன். அவர் எனக்கு அட்வைஸ் பண்ணுவார். அந்த வகையில் போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு டிசைன் பண்ணார். இந்த சின்ன சின்ன இவங்களுக்கெல்லாம் இடத்த எப்படி சேகரிக்கிறதுன்னு அதை பற்றி ஐயா உங்களுக்கு வந்து அதை சொல்லுவார்.
இங்கே எந்த கம்பெனி எடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு எலிமெண்ட் ரொம்ப தேவையான. ஒன்று வந்து எஃபிஷியன்சி, இன்னொன்று வந்து எஃபெக்டிவ்னஸ்ன்னு சொல்கிறோம். நார்மலாக நாம் ஒரு லெட்டஸ் போட்டோன்னாக்கா ஒரு ஸ்கொயர் ஃபுட்க்கு வரும். அதில் ஒன்று தான் வளர்க்கலாம். நாம் டிசைன் பண்ணது என்னென்னா இப்போ வந்து 24 லெட்டர்ஸ் போட்டுக்கலாம். நம்ம வந்து ப்ரொடக்டிவிட்டியே ஜாஸ்தி ஆகும், எஃபிஷியன்சியும் இன்க்ரீஸ் ஆகும்.
இந்த இது வந்துட்டு பிளாஸ்டிக் பைப்பில் வச்சு நம்ம எடுத்திருக்கோம். இங்கே வந்து இதில் வந்து 3 பிளான்ட்ஸ் இங்கே போட்டிருக்கோம். ஒன்று வந்து இங்கே நார்மலாக இது வந்து ஏரோஃபானிக்ஸுன்ட்டு தண்ணியில் போட வேண்டியது. ஏன்னா இங்கே வந்து பவர் சப்ளைலாம் அடிக்கடி போகிறதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம காம்போஸ்ட்டை யூஸ் பண்ணியிருந்தோம். காம்போஸ்ட்டு கூட நாமளே இது பண்ணியிருந்தோம். அதில் 2-3 வித நம்ம டெஸ்ட் பண்ணியிருந்தோம், எந்தெந்த காம்பினேஷன் போடணும் அப்படின்ட்டு. அதுவும் இப்போ தான் கொஞ்சம் சரியாக இது பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இதெல்லாம் போட்டிருக்கோம், லீவ்ஸு இதெல்லாம்.
இப்போ வந்து ஸ்வீட் டர்னிப்புன்னு ஒரு முக்கியமான ஒரு டர்னிப்பை வந்து நாங்கள் வந்து இதில் போட்டிருக்கோம். இந்த டர்னிப்பு வந்து இப்போ நான் போட்டு வந்து இது வந்து 9 டேஸ் ஆச்சு. ஸோ ஜெர்மினேஷன் பார்த்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஜெர்மினேஷனை பார்க்கும்போது அது வந்து நல்லா ஜெர்மினேட் ஆகி வந்திருக்கு. சீடு மிஸ் ஆகுறது இல்லை, நல்ல சைஸஸ் வருது. இதெல்லாம் போட்டோன்னே இதை வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டொமேட்டோஸ் எல்லாம் எப்படி வருதுன்றதுக்காக ஒரு சின்ன ட்ரையல் வந்து டொமேட்டோஸ் போட்டு டொமேட்டோஸும் பார்த்துட்ருக்கோம் இங்கே. இதனால வந்து யார் கேட்டாலும் கேட்ட நேரத்துக்கு வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வகையில் நாங்கள் இருக்கோம். அது கூடவே சேர்ந்து பக்கத்தில் வந்து நாங்கள் வந்து இது வந்து சாடுன்னு சொல்லி கீரை, இது வந்து ஸ்விஸ் சாடுன்னு சொல்லி, இந்த ஸ்விஸ் சாடை வந்து இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இதில் வந்திருக்கு. அந்த சாடு வந்து நாங்கள் ஆர்என்டியில் பார்க்கும்போதே பார்த்தோம். இந்த கீரை வந்து நம்ம ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி பஞ்ச் பண்ணி நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், கொடுக்குறவங்களுக்கும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது இருக்குது. இப்போ இது வந்து இந்த 24 நம்பரை வந்து நம்ம போடுறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 4 பெட்டு தேவை. இப்போ இது வந்து ஒரே பைப்பில் வந்து இதை வந்து நம்ம கொண்டு வந்துடுறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து பாலாக். பாலாக் பாருங்க, இதெல்லாம் நாங்கள் வந்து நாங்களே சீடு எடுத்து பண்ணுறது தான். இது வந்து பாலாக் கீரை. இந்த பாலாக் கீரையை நாங்கள் இதே மாதிரி பைப்பில் போட்டோம். போடும்போது இங்கே பாருங்கள், பாலாக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு, இந்த பாலாக்கும் சாடு, ஸ்வீட் டர்னிப்பு இதெல்லாம் வந்து இந்த பைப்பில் வந்து விளையக்கூடியதுன்னு நாங்கள் வந்து ஒரு இதுக்கு வந்துட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நூக்கோல் போட்டு பார்த்தோம். நூக்கோலுக்கு வந்து இடம் கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்படுதுன்றதை வந்து நாங்கள் இதனால் இது மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அடுத்தது வந்து செல்லரி போட்டோம். செல்லரி வந்து நல்லாவே ரொம்ப நல்லாவே வந்திருக்குது. செல்லரி போட்டிருக்கோம். அப்புறம் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபெனல், நம்ம வந்து சோம்பு இருக்கு இல்லைங்களா, ஃபெனலை வந்து இங்கே போட்டோம். ஃபெனலும் இப்போ வந்து இதில் வந்து ரொம்ப நல்லாவே வருது. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, களைகளை நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வழிவகை கொடுக்குது. இது ரொம்ப நல்லபடியாக கிடைக்கிது இது. அதுக்கப்புறம் ஏன் ஸ்ட்ராபெரி கொண்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் நாற்றெல்லாம் ஸ்ட்ராபெரியில் எங்கேயுமே நாற்றெல்லாம் வாங்கி அந்த அளவுக்கு பெரிய இதாக கமர்ஷியலாக பண்ணல. எங்ககிட்ட இருக்க நாற்றை எடுத்து போட்டு அந்த நாற்றுல வந்து பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரியே பாருங்கள் பழமே விட்டுருக்கு. ஸ்ட்ராபெரியும் வந்து இதுக்கு வந்து தாராளமாக செய்யலான்ற ஒரு இது. அதே மாதிரி வந்து மீதியை வந்து இப்போ வந்து இங்கேருந்து சீடு எடுக்கிறதுக்கு ஒரு ட்ரை பண்ணோம். சீடு எடுக்க ஈஸியாக இருக்குமே அப்படின்னு. அந்த சீடில் வந்து நாங்கள் வந்து இது வந்து சில இது வந்து ஐ மீன் லெட்யூஸ், பர்பிள் லெட்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பூ வந்து சீடு வர்றதுக்கு உண்டான வழிவகைகள் நமக்கு கிடைக்குது. சீடு நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம தைரியமாக எப்போ வேணாலும் வெள்ளாமை செய்யலான்ற ஒரு எண்ணம் தான். அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் இதை செய்கிறோம். இது வந்து பாக்சாய். பாக்சாய் வந்து சீடு வந்து இதுலேருந்து சீடும் எடுத்துட்டு நீங்கள் இப்போ வந்து இந்த சீடை வந்து நீங்கள் நான் உங்களுக்கு உடச்சே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சீடு வந்து நல்லா முத்தி இருக்குது, எல்லாமே ஆயிருக்கு. அந்த சீடை வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன். காமிக்கும்போது நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். சீடை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இந்த சீடை காமிக்கிறேங்க. சீடு வந்து நல்லாவே ரெடி ஆகுது. சீடு தெரியுதுங்களா? இந்த சீடை தான் எடுத்து நாங்கள் வந்து இதுக்கு வந்து தனியாக ஒரு சோலார் வச்சுருக்கேன். அந்த சோலார் காமிக்கிறேன். சோலார்னாக்கா அது வந்து டிபார்ட்மெண்ட் கேபிகே தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த சீடு தெரியுதுங்களா? சீடை பார்த்தா பாருங்கள். சீடை வந்து நான் வந்து இதுலேருந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து இந்த பைப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து கம்போஸ்ட் அதே மாதிரி இருக்குது. தண்ணியை பிடிச்சி வச்சுக்குது. நல்லா தண்ணி வந்து நம்ம லிமிட்டடாக கொடுக்கலாம். தேவையான அளவு தண்ணி கொடுக்கலாம். தண்ணி மிச்சம் ஆகுது. இடம் வந்து நம்மளுக்கு ரொம்ப சஃபிஷியண்ட்டாக இருக்குது. அந்த வகையில் இது வந்து ஐயாவுடைய கிரியேஷன். இது வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இப்போ அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது இது. இப்படியும் விவசாயம் நம்ம செய்யலாம் மண்ணில் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மண்ணை வந்து நம்ம பண்ணி நம்மளே ஓன் கம்போஸ்ட் பண்ணி பண்ணிட்டு அளவுக்கு technology கொடுத்த அண்ணா வந்து என்னோட மென்டர் வந்து என்ன சொன்னார்னாக்கா, இதெல்லாம் பண்ணுறது இருக்கட்டும், நீ மண் வளத்தை வந்து நீ முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம நீலகிரி சாயிலில் கார்பன் இல்லை, அது உனக்கு தெரியுமா அப்படின்லாம் சொல்லி எனக்கு ரொம்ப எனக்கு வந்து ட்ரெயின் பண்ணார். ட்ரெயின் பண்ணிட்டு வரும்போது அண்ணா எனக்கு என்ன பண்ணார்னாக்கா, இந்த ஒரு ஐ மீன் இந்த மீட்டர் வந்து அங்கேருந்து எனக்கு வந்து சாயில் மீட்டர்னு சொல்லி இந்த மீட்டரை வந்து வாங்கி கொடுத்து இதை எப்படி டெஸ்ட் பண்ணணும், மண்ணில் என்ன பிஹெச் இருக்குது, மண்ணில் என்ன ஃபெர்டிலிட்டி இருக்குது, மண்ணில் என்ன லைட் இருக்குது, எல்லாமே இது ஒன்றுமே இதை கண்டுபிடிச்சி தரலான்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு. இதை நான் பேஸ் பண்ணி தான் வந்து நான் வந்து என்னுடைய கம்போஸ்ட்டு, என்னுடைய மண் வளத்தை வந்து நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அந்த சாயில் வந்துட்டு ஃபெர்டைலாக இருந்தால் தான் அதுக்கு இது பண்ணணும். அது ஃபெர்டைல் இருந்தால் என்னங்கிறது வந்து நைட்ரஜன் கார்பன் ரேஷியோ வந்துட்டு சரியான இருக்கும். வெஜிடபிளுக்கு 1:20ன்ட்டு இருக்கும். ஒரு கார்பனுக்கு 20 நைட்ரஜன் அந்த மாதிரி கணக்கு வரும். அதை நாம் நல்லா வளப்படுத்தணும்னு நமக்கு நல்ல க்ரோத்தாக இருக்கும். இது இம்மீடியட்டு நமக்கு என்ன பண்ணுறோன்னாக்கா, நம்ம பிஹெச் எவ்வளோ இருக்குது, மாய்ச்சர் எவ்வளோ இருக்குது, ஃபெர்டிலிட்டி அதாவது அது நல்லதாக கார்பன் நைட்ரஜன் இது, அதோட லைட் இது, அது எல்லாத்தையும் காட்டுக்குங்க. இப்போ வேணால் இதை வேணால் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ மாய்ச்சர் இருக்குன்ட்டு நமக்கு தெரிஞ்சுக்கும்.
மாய்ச்சர் லெவல் வந்துட்டு கொஞ்சம் கம்மி இதில். இந்த மாதிரி technology இருந்தால் தான் நமக்கு ஒரு டெவலப்மெண்ட் ஆக சான்ஸ் இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த technology வேணும். ஒவ்வொரு இடத்துலும் அந்த க்ரீன் ரெவல்யூஷன் நடக்கக்குள்ள technology தான் ரொம்ப ஹெல்ப் பண்ண இருக்குது. மார்ஜினல் ஃபார்மர்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதான் நம்ம நல்ல மார்க்கெட்டிங் இது இருக்குது இது இந்தியாவில். இப்போ நம்ம pH பார்க்கக்குள்ள இது இங்கே ஆல்கலைனுக்கு இங்கே வந்து இருக்குங்க. ஏறக்குறைய 7.5 மாதிரி வந்தது. அந்த இதில் இருக்குது. இது கீழே எடுத்துகிட்டு போனானாக்கா அங்கே வந்துட்டு ரெட்டில் வந்தானாக்கா அது வந்து ரொம்ப அசிடிக்கு. இந்த pH வந்துட்டு இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மாய்ச்சர் நம்ம மேலே போட்டானாக்கா இந்த க்ரீனில் வந்தால் கரெக்டாக இருக்கும் மாய்ச்சரு. கீழே வந்தானாக்கா இந்த ரெட்டில் வந்து ட்ரை, இது இந்த ப்ளூ கலர் வந்துட்டால் ரொம்ப வெட்டு. அது இதில் எழுதியிருக்காங்க. கேரட்டெல்லாம் போடக்குள்ள அவங்க கையில் தான் யூஸ் பண்ணி போடுவாங்க. அதில் வந்து எக்ஸஸாக நீங்கள் போடுறாங்க. அதுக்கப்புறம் முளைச்ச அப்புறம் அதை தின்னிங் பண்ணுறேன் அப்படின்ட்டு அதெல்லாம் எடுக்கிறாங்க. அது எவ்வளோ வேஸ்ட்டு தானே. அது அவங்க கொடுக்குற காஸ்ட்டுக்கு அதுக்கு ரொம்ப வேஸ்ட்டு. அதுக்கு என்ன பண்ணிட்டேன்னா, நான் வரக்குள்ள ஒரு சீடருன்ட்டு அமெரிக்காவிலேருந்து ஒரு சின்ன மெஷின், அதை வந்து நான் தோட்டத்தில் வந்து நான் ஃபார்மில் வந்து காட்டுக்கிறேன். வந்து ஒரு 21 விதை எல்லா தானியங்களும் அங்கே போட்டுக்கலாம். அந்த பிளேட் இருக்குது, பிளேட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வீல் ரொட்டேட் ஆகும். இது கரெக்டாக ஸ்பேஸ் பண்ணி போட்டுடும். அப்போ வந்து நமக்கு சீடும் வேஸ்ட் ஆகாது. அதே சமயத்தில் இது நம்ம காஸ்ட்டும் கம்மியாகும், ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் கம்மியாகும். அதுக்கப்புறம் ஆளுங்க தேவையில்லை. ஒரே ஆளை வச்சு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஏக்கர் மீறிட்டால் முடிச்சு விட்டுடலாம். அதில் தேர்டு வந்துட்டு இந்த சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்கு. இப்போ நாம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். நம்ம காஸ்ட்லேயே வீடு தான் நமக்கு ஹையஸ்ட்டாக இருக்குது. மற்றதெல்லாம் கம்மி பண்ணிட்டோம். ஹையஸ்ட் வந்து வீடு. டிவைஸை டிசைன் பண்ணி அந்த கேரட் தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த வீடை எடுத்து விட்டுடலாம் அப்படின்ட்டு இப்போ ஒரு வித்தின் வீக் நம்ம ஒன்று கொண்டு வந்துடுறோம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் கேரட் நிறைய தேவைப்படுது, நிறைய ஆளுங்க கேட்டுட்ருக்காங்க. இப்போ ஒரு ஆர்கனைசேஷன் வந்து 500 kgs per day வேணுங்கிறாங்க கேரட்டு. அப்போ நம்ம வந்து நம்ம ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணோம். அதுக்கு நாம் என்ன பிளான்டிங் கேலண்டர் வச்சுருக்கோம், ஆரம்பிச்சிருக்கு பிளான்டிங் கேலண்டர். நம்ம என்னென்ன போடுறோம், அது டூரேஷன் எவ்வளவு, எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுறோம், ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட், செகண்ட் ஹார்வெஸ்ட், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிளான் போட்டு அதுலேருந்து நமக்கு எவ்வளோ கிடைக்குங்கிறத எடுக்கணும். நம்ம ஹார்வெஸ்ட் வந்துட்டு 61% ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட் கேரட்டில், செகண்ட் ஹார்வெஸ்ட்டும் 39% நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸு நம்ம தோட்டத்தில். அது வந்து அந்த லேண்டுக்கு லேண்டு மாறும் ஒவ்வொரு இடத்துலையும். அதை நாம் மாற்றுறோம். அதாவது வந்து அது வந்து டேட்டா அனாலிசிஸ்க்கு பின்னால் இருக்கும், நம்ம அது ரொம்ப தேவையாக இருக்கும்.
இது வந்து காட்டிக்கிறேன், பேர் க்ரீன் டெஸ்ட் அப்படின்ட்டு. இதுவும் சைனாவில் உற்பத்தி பண்ணது, அமெரிக்காவில் விற்கிறாங்க. இதுதான் அந்த ஸ்மால் டெஸ்ட். இது என்னன்னாக்கா இந்த க்ரீன் இருந்தானாக்கா அது it's okay to consume. இது இந்த மிடில் இருக்குல்ல, இதுன்னு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது குவான்டிட்டி நம்ம கம்மி பண்ணிக்கணும். அதே மாதிரி ரெட்டுனாக்கா கொஞ்சம் ஒரு வார்னிங், அதை இன்னும் ரொம்ப கம்மி பண்ணணும். அதனால் நம்ம வந்துட்டு ஒரு 3.7 milligram per kg of body நமக்கு தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்போ டெய்லி நைட்ரேட் இன்டேக் இருக்குல்ல, அதுக்கு இந்த சின்ன குழந்தைக்கெல்லாம் 0.4 to 1.3 தான் இருக்கும். அதாவது அந்த நஞ்சு இது இந்த இது வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் என்னென்ன டெஸ்ட் பண்ணலான்னா ஃப்ரூட்ஸும் டெஸ்ட் பண்ணிக்கலாம், வெஜிடபிள்ஸு, மீட்டு, ஃபிஷ், சாப்பிட்றதெல்லாம் இங்கே இருக்கும். இதில் வந்து 2 எலக்ட்ரோடு இருக்குது. இதை குத்தி விட்டானாக்கா அது காட்டும். அந்த கேட்டகரிக்கு இருக்கானாக்கா நம்ம பின்னால் டெஸ்ட் பண்ணி காட்டுக்கிறோம். அதாவது நம்ம நைட்ரஜன் இருக்குல்ல, என்பிகேன்னு ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்தோம், நைட்ரஜன் இருக்குது. நைட்ரஜன் வந்து இந்த கெமிக்கல் இது, அது ரூட் க்ராப்புக்கு அது தேவை, அது உறிஞ்சிக்கும். அந்த நைட்ரேட் இங்கே இருக்குது. நீங்கள் போடுறீங்களா கெமிக்கல்ஸு, அது வந்து ஜாஸ்தி ஆக ஆக அது நம்ம உடம்பு போகும். அது நைட்ரேட் வந்து இந்த கேன்சர் காசிங், இந்த உடம்புக்கு கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இது கொஞ்சம் இருக்குது. நம்ம வந்து இந்த நம்ம ஃபஸ்ட் ட்ரை பண்ணக்குள்ளே இந்த இது இங்கிலீஷ் வெரைட்டிஸ் இங்கே டெவலப் பண்ணிருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து வந்தோம். அதாவது லீவ்ஸு, லெட்டஸு, இந்த காலிஃப்ளவர், கேபேஜஸ்ஸு, பாக்ஸாய், சைனீஸ் வெஜிடபிள், சைனீஸ் கேபேஜ், இந்த மாதிரி எல்லாத்தையும் டியூபர்ஸ்லாம் கேரட், பீட்ரூட், டர்னிப் எல்லாம் பண்ண வந்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக நான் வந்துட்டு ஒரு ஜப்பானில் இருந்த சீடு வந்துட்டு ஸ்வீட் டர்னிப் அப்படின்ட்டு. டர்னிப்பு கொஞ்சம் இது கசவாக இருக்கும், இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். நான் பின்னால் காட்டுறேன், நீங்கள் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே சாம்பிளாக இருக்குது, அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அது வந்து ஜப்பான்லேருந்து நாம தான் ஃபஸ்ட்டு இங்கே டெவலப் பண்ணது நீலகிரிஸில். அது நல்ல ஒரு டேஸ்டியாக இதுவாக இருக்கும். அந்த சீட்ஸ் எல்லாம் நான் அவங்ககிட்ட தான் வாங்குறது, கம்பெனிலேருந்து வரும். நான் யூஎஸ்லேருந்து வரக்குள்ள நம்ம கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் வந்தது. நம்ம ரிலேட்டிவ்ஸ் வரக்குள்ளே அவங்க கொஞ்சம் கொண்டு வருவாங்க. அது வந்து ஓப்பன் பாலினேட்டர். ஓப்பன் பாலினேட்டர்னாக்கா நான் அந்த சீடெல்லாம் எடுத்து இது பண்ணிடுவோம். இந்த மாதிரி இருந்தானாக்கா நம்ம விதை எடுக்கிறோம்ல, இது ஓப்பன் பாலினேட்டர். நம்ம இந்தியாவில் என்ன பண்ணுறாங்க, இந்த கேரட்டு இது எல்லாத்துக்கும் ஓப்பன் இல்லை, அது க்ளோஸ்ட் இது, அதனால் உங்களை சீடு எடுக்க முடியாது. சீட்ஸ் பற்றி பேசிட்டு இருந்தோம். அது எஸ்பெஷலி நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன இது இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம காட்டுக்கிற இதில் வந்து இது வந்து இந்த கார்லிக் வந்துட்டு ரெட் ரொமேனியன் அப்படின்ட்டு.
இப்போ எலிஃபெண்ட் கார்லிக். இந்த கார்லிக் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு 5-6 கிலோவுக்கு தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான காட்டு இருக்கும். இது மருந்து வகைகளெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். அதனால் இது ஒரு நாம் ஒரு அஞ்சு எடுத்துகிட்டு வந்து அதை ப்ரொப்பகேட் பண்ணிகிட்ருக்கோம். இதை நெக்ஸ்ட்டு சீடை பண்ணி நாம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு இதை மருந்து தொழில் பண்ணி எல்லாம் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய அங்கிருந்து வர வேண்டியது இருக்குது, நாம் இது ஷேர் பண்ணுறதும் இருக்குது. அதெல்லாத்துக்கு இது பண்ணுவோங்க நாங்கள்.
நாட்டு விதைகளை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய இது வந்து நாங்கள் தயாரிச்சுட்டு இப்போ எடுத்து வந்துட்டுருக்கோம். நாங்கள் விதையை கொண்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கு வந்து கேவிகேயில் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு சின்ன ஒரு சோலார் ஒரு இதை கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஏன்னா இது நீலகிரின்றதுனால இங்கே வந்து சோலார் இருந்தால் தான் கொஞ்சம் விதையை வந்து உலர்த்துறதுக்கு, காய வைக்கிறதுக்கு பயன்படுது. அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து இந்த சோலாரில் வச்சு நாங்கள் வந்து எல்லாத்தையும் விதை எல்லாத்தையும் சேகரித்து அந்த விதையை வந்து இதில் வந்து சீக்கிரமாக காய வச்சு பக்குவமாக எடுத்து அதை வந்து மறு விதைப்புக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ன்னும் போது இந்த கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா இதை கட் பண்ணி இதில் வச்சு காய வச்சு அதை வந்து நாங்கள் வந்து ஃப்ளேக்ஸாக பண்ணுறோம். ஃப்ளேக்ஸாக பண்ணி குழந்தைங்களுக்கும் அப்புறம் இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். அது நல்லா காயும் போது அதை பவுட்ரு பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, நல்லா பவுடர் ஆகும்போது இந்த சிக் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து இப்போ சூப்பெல்லாம் குடிக்கணுன்னாக்கா கேரட்டு, இந்த செல்லரி, அப்புறம் பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து பவுடர் ஃபார்மில் கொடுக்குறோம். அந்த பவுடர் ஃபார்மாக கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கன்சியூம் பண்ணுறது ஈஸியாக இருக்குது அவங்களுக்கு. அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. இது இதே மாதிரி நாங்கள் வந்து ஃபார்மில் வந்து பெரிய சோலார் ஒரு பவர் ஒன்று வச்சுருக்கோம் நாங்கள். இது வந்து இங்கே ஆர்என்டிக்காக எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தது. இதுவும் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த இது வந்திருக்கு. இது எப்படி அவங்க இது மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட்டில் கொடுத்தது அவங்க சப்போர்ட், சென்ட்ரல் கவர்மெண்டோட சப்போர்ட் இது வந்தது தான் கேவிக்கு. இது வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. மேலே கிளாஸ் ரூஃப் கொடுத்து ஒரு ட்ரே பண்ணி அந்த ட்ரேலேருந்து எங்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸு எல்லாமே வச்சு பார்த்துருக்கோம். இப்போ பாருங்க, இப்போ வந்து நான் வந்து பலாக்கொட்டையை வந்து நாங்கள் வந்து பவுடர் பண்ணுறோம். இது Ooty யில் இவ்வளோ இதாக ட்ரை ஆகிறதுக்கு உண்டான சாத்தியம் இல்லை. இப்போ எங்களுக்கு கிடைக்கிற அந்த வெயிலில் வந்து இது நல்லா காஞ்சி இதாக இருக்குது. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து நாட்டு வெரைட்டியில் வந்து இதெல்லாம் வந்து சோலாலேருந்து எடுத்துகிட்டு வர வந்து ஒரு பெரி, அந்த பெரியை வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்து காய வச்சு இதை விதையை எடுத்து இந்த விதையை வந்து நாங்கள் வந்து அந்த பெரியவும் ட்ரை பண்ணிட்டுருக்கோம். மேலே வந்து அவக்காடா போட்டு வந்ததுலேயே நாற்றே மேலே இருக்க உங்களுக்கு நாற்று காமிக்கிறோம். ஏன்னா இது விதையாக எடுத்து விதையை காய வச்சு போட்டு, அதேமாதிரி பாவக்காய், சரிங்களா? இதெல்லாம் நாங்கள் வந்து இங்கே வந்து எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பப்பாயா சீட்ஸ் எல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சீடு, எங்கே சீடு இருந்தாலும் நாங்கள் விடுறதில்ல. சீடு எடுத்து வந்து பப்பாயா சீடெல்லாம் இதில் காய வச்சு இதை வந்து விதையாக போட்டு மரமாகவோ செடியாகவோ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்களுக்கு.